ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மூலிகை செடிகள். இந்த மூலிகை செடி ஒரு பதினஞ்சு மூலிகை செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதனால் நம்ம வீட்டில் வந்து ரொம்ப அவசியமாக இருக்கக்கூடியது. இது இருந்தால் நமக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது நோய் நோய் வந்தால் அதை தடுக்கக்கூடியதுக்காண்டி நம்ம ஃபஸ்ட் எய்ட் மாதிரி இதை எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் எல்லோரும் அவசியமாக இந்த செடியை வளர்க்கணும். பப்பாளி பிளான்ட். இந்த பப்பாளியில் வந்து நிறைய நமக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்குள்ளது இருக்குது. இந்த பப்பாளி வந்து நம்ம காய்ச்சல் சிவியராக இருக்கும்போது வந்து இந்த பப்பாளி இலையை எடுத்து அவிச்சு அதை கஷாயம் மாதிரி குடித்தோன்னா வந்து நமக்கு பிளேட்லெட்ஸ் குறையாமல் பார்த்துக்கிடும். டெங்கு மாதிரி ஃபீவர் வரும்போது கூட இது நம்மளை நம்ம நல்லா காப்பாற்றும். இது வந்து பிரண்டை செடி. இது வந்து நம்ம கை கால் முட்டுலன்னா வந்து நீர் நிற்கிறவங்க வந்து இந்த பிரண்டை சாப்பிடும் போது வந்து அந்த நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் நீங்கும். அதே மாதிரி நமக்கு வயிற்றில் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து இந்த பிரண்டை சாப்பிடும் போது டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நல்லா நம்ம ஜீரண மண்டலம்லாம் நல்லா வேலை பார்க்கும். நமக்கு வந்து எந்த வித இன்ஃபெக்ஷனும் இல்லாமல் பார்த்துக்கணும். ஹைபிஸ்கஸ் பிளான்ட். இது வந்து நமக்கு இந்த செடி வந்து நமக்கு முடி நல்லா வளரும். அதே மாதிரி இது வந்து நிற இளநரை இருக்கிறவங்க வந்து இந்த இலையை அரைச்சி பேஸ்ட் மாதிரி தலையில் போடும்போது வந்து அவங்களுக்கு முடி வந்து கருகருன்னு வரும். அதே மாதிரி இந்த உடம்புல உள்ள உஷ்ணத்தை குறைக்கும். அந்த பூ எடுத்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கும் போது. இது வந்து ரணகளி பிளான்ட்டு. இது வந்து நமக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகாமல் தடுக்கும். ஸ்டோன் ஃபார்ம் ஆனவங்க வந்து இந்த ரணகளி இலையை சாப்பிடும் போது வந்து கல்லை வந்து சீக்கிரமாக கரைஞ்சி வெளியேறிடும். இது வந்து சளிக்குள்ள செடி இனி வர்றது எல்லாமே. இது வந்து திப்பிலி பிளான்ட்டு. இந்த திப்பிலி பிளான்ட்டில் வந்து நமக்கு திப்பிலி வந்து சளிக்கு தான் யூஸ் பண்ணுவோம். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த திப்பிலி யூஸ் பண்ணி நம்ம கஷாயம் போட்டு குடிக்கும் போது வந்து சளி வந்து குறையும். நெஞ்சு சளி இருக்கிறவங்க, கபம் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் நல்லா குறையும். அதே மாதிரி ஆஸ்மா பிரச்சனை உள்ளவங்களுக்கும் இது தீர்வாகும். இது வந்து குப்பைமேனி இலை. இந்த குப்பைமேனி இலை வந்து இந்த சொறி அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து அந்த இலையை அரைச்சி போட்டு குளிச்சோன்னா அந்த சொறி அது போயிடும். அதே மாதிரி சளி நிறைய இருக்கிறவங்க வந்து இந்த குப்பைமேனி இலையும் ரெண்டு மூணு வெங்காயம், சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கும்போது வந்து சளி ஃபுல்லாக வெளியேற்றிடும். இது வந்து வெற்றிலை. இந்த வெற்றிலை சாப்பிடும்போது வந்து அஜீரணமாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஜீரண சக்தியை உருவாக்கும். அதே மாதிரி வெற்றிலை வந்து சளியை குறைக்கும். நம்ம குடிநீர் போடும்போது வந்து வெற்றிலையும் சேர்த்து போட்டு இது பண்ணோன்னா நல்லா சளி வந்து கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து ஆடாதொடா. அந்த ஆடாதொடா வந்து வறட்டு இருமலோ சளி எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் அந்த சளியை வந்து வெளியே ஏற்றிடும். ஆடாதொடா வந்து நல்லா அருமருந்து. இது வந்து ஓமவல்லி இலை. இப்போ மூக்கடைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஓமவல்லி இலையில வந்து ஒரு ரெண்டு இலையை எடுத்து வெங்காயத்தை சேர்த்து வச்சு சாப்பிடும்போது வந்து மூக்கடைப்பு இல்லாமல் நல்லா சுவாச பிரச்சனை இல்லாமல் இருப்பாங்க. ஓமவல்லியை வந்து நம்ம டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தாலே நீர் ஏற்காமல் சளி பிடிக்காமல் இருக்கும்.
இது வந்து தூதுவளை செடி. இந்த தூதுவளை வந்து சளிக்கான மருந்து தான். இந்த தூதுவளையும் நம்ம கஷாயத்தில் போட்டு குடிக்கும்போது வந்து சளியை கண்ட்ரோல் பண்ணும். இதில் வந்து துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். ரசத்துக்குள்ள இந்த தூதுவளை யூஸ் பண்ணலாம். இந்த தூதுவளையை நம்ம டெய்லி எடுத்துக்கிடும் போது வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சுவாச பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது வந்து துளசி பிளான்ட்டு. நம்ம வீட்டில் வந்து சுற்றி துளசி பிளான்ட் இருந்தால் நல்லா பியூர் ஏர் கிடைக்கும், நல்லா ஆக்சிஜன் சுவாசிக்கிறதுக்கு இருக்கும். இது மாதிரி சளியை கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து கத்தாழை செடி. இந்த கத்தாழை நம்ம வளர்க்கும் போது வந்து நமக்கு வந்து நல்லா பியூர் ஏர் கிடைக்கும். அதே மாதிரி சூடு இருக்கிறவங்க வந்து இந்த கத்தாழை பிளான்ட்டு, இந்த கத்தாழை ஜெல்லை எடுத்து தலையில் போட்டு குளிக்கும் போது வந்து சூடை தணிக்கும். இது வந்து இன்சுலின் செடி. இது வந்து சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி உடல் பருமனாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இலையை சாப்பிடும் போது வந்து வெயிட் லாஸ் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்சுலின் செடி டெய்லி வாக்கிங் போய்ட்டு இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா சுகர் கண்ட்ரோல் ஆயிரும். இது வந்து நொச்சி இலை. இது வந்து கை கால் வாதம் உள்ள வாத நீர் உள்ளவங்க வந்து இதை எடுத்து நல்லா ஒத்தடம் போட்டாங்கன்னா கை கால் வலி இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி சளி உள்ளவங்க வந்து இதை நீராவி ஆவி பிடிச்சாலும் சளி தொல்லை இல்லாமல் இருக்கும். இது வந்து திருநீற்று பச்சை. இந்த திருநீற்று பச்சை வந்து நல்லா வாசமாக இருக்கும். இந்த திருநீற்று பச்சையை வந்து நம்ம முகப்பரு இருக்கிற இடத்துல வந்து அரைச்சி பசை மாதிரி போடும்போது வந்து முகப்பரு குறையும். அதே மாதிரி கருப்புள்ளி இந்த டாட்ஸ்லாம் இருக்குதுன்னா போயிடும்.
டெலிகிராம் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்கோம். அதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தால் அதில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உடனே இன்ஃபர்மேஷன் தரோம். இந்த சேனலில் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.